ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்திலே உங்கள் யாவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள் கூறி இன்றைய தியான பகுதிக்கு உங்களை தயவோடு அழைக்கிறோம். இன்றைய தியான பகுதி யாத்திராகமம் 34ஆம் அதிகாரம் 28 முதல் 35 வசனங்கள். தியான வசனம் 28ஆம் வசனம். யாத்திராகமம் 34:28. அங்கே அவன் அப்பம் புசியாமலும் தண்ணீர் குடியாமலும் இரவும் பகலும் 40 நாள் கர்த்தரோடே இருந்தான். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் அநேக நேரங்களிலே ஜெபிக்கிறோம். ஆனால் ஜெபத்தின் முக்கியமானதை நாம் விட்டுவிடுகிறோம். உபவாச ஜெபம் என்பது எவ்வளவு முக்கியமானது என்பதை அநேக நேரங்களிலே நாம் மறந்தவர்களாக காணப்படுகிறோம். உபவாசித்து ஜெபிப்பதை தேவன் அங்கீகரிக்கிறார். தேவன் அதற்கு விடை கொடுக்கிறார். பரிசுத்த வேதாகமத்திலே அதற்கு ஏராளமான சம்பவங்களை நாம் எடுத்து கூறலாம். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்று நீங்களும் நானும் ஜெபிப்பதினுடைய மேன்மையை நாம் உணர்ந்திருக்கிறோமா? உபவாச ஜெபத்தின் மேன்மையை உணர்ந்திருக்கிறோமா? இன்று கிட்டத்தட்ட எல்லா திருச்சபைகளிலும் உபவாச ஜெபங்கள் நடைபெற்று வருகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனால் அதனுடைய ஆழமான கருத்தை நாம் உணர்ந்தவர்களாக செய்கிறோமா? கடமைக்காக ஏதோ ஒரு 12 மணிக்கு வந்துவிட்டு 1 மணிக்கு ஜெபத்தை முடித்து சாப்பிட்டு விட்டு செல்லுகின்ற ஒரு அனுபவம் அல்ல. உபவாச ஜெபம் என்பது தேவனோடு ஒன்றித்து இருப்பது, தேவனுடைய பலத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக, அவர்களே சார்ந்து இருக்கும்படியாக, அவருடைய சமூகத்திலே அவருடைய பிரசன்னத்திலே இருப்பது. நாம் எப்படிப்பட்ட உபவாச ஜெபங்களை ஏறெடுக்கிறோம்? குறைவாக சொல்லவில்லை, குற்றம் சாட்டவில்லை. யோசித்து பார்ப்போம், நம்முடைய உபவாச ஜெபங்கள் எப்படிப்பட்டதாக இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆசீர்வாதங்களை பெற்று அனுபவிக்க வேண்டுமென்றால் இந்த உலகில் வசிக்க நாம் ஒவ்வொருவரும் தனிப்பட்ட விதத்தில் பலவிதமான சோதனைகளை போராட்டங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அவைகளில் நாம் சிறந்த விதத்தில் ஜெயத்தை பெற்றுக்கொள்வதற்கு நம்மை தாழ்த்தி உபவாசித்து ஜெபிக்க வேண்டியது மிகவும் இன்றியமையாததாக இருக்கிறது. இன்றைய நாட்களின் நிலைமை என்ன? உலகத்தை சற்று நம்முடைய கண்களால் நோக்கி பார்ப்போம். எங்கு பார்த்தாலும் எங்கு பார்த்தாலும் அழிவுகள், கொலைகள், கொள்ளைகள், பாலியல் வன்மங்கள், எவ்வளவு மோசமான நிலைக்குள்ளாக இருக்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, இது ஜெபிக்க வேண்டிய ஒரு நேரம், உபவாசித்து ஜெபிக்க வேண்டிய நேரம் என்பதை நீங்களும் நான் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உபவாச ஜெபம் இதற்கு மிகச் சிறந்ததொரு மாதிரியாக இருக்கிறது. அவர் 40 நாட்கள் உபவாசமாயிருந்த பின்பு அங்கே பிசாசினால் சோதிக்கப்பட்டார். அந்த சோதனைகளை அவர் லகுவாக ஜெயித்தார். அதன் முடிவிலே உடனே தேவதூதர்கள் வந்து அவருக்கு பணிவிடை செய்தார்கள் என்றும், பின்பு இயேசு ஆவியானுடைய பலத்தினாலே கலிலேயாவுக்கு திரும்ப போனார் என்றும் நாம் வாசிப்பது நமக்கு எவ்வளவு மகிழ்ச்சியை கொடுக்கிறது. இந்த விதமாக நாம் உபவாசித்து ஜெபிப்பதின் மூலம் சோதனைகளை ஜெயிப்பது மட்டுமல்ல, தேவனுடைய உதவியையும் தேவ பலத்தையும் பெற்றுக்கொள்ள முடியும். ஆம், நம்முடைய தேவன் நம்மை தூதர்களை அனுப்பி நம்மை பலப்படுத்துகிறவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, நம்மை எடுத்து பயன்படுத்துகிறவராகவும் இருக்கிறார். ஆண்டவராய் இயேசுவே பரிசுத்த மத்தேயு 17:21 சொல்லுகின்ற பொழுது, இந்த ஜாதி பிசாசு ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலுமே அன்றி மற்ற விதத்தினாலும் புறப்பட்டு போகாது என்பதாக கூறுகிறதை நாம் பார்க்கலாம். அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, உபவாச ஜெபத்தின் மூலமாக பிசாசினால் வரும் போராட்டங்களை நாம் ஜெயிக்க முடியும். பரிசுத்த வேதாகமத்தில் உபவாச ஜெபத்தின் மூலம் அநேகர் மிகுதியான நன்மைகளை மகத்தான ஜெயங்களை அடைந்திருக்கின்றனர் என்பதை நாம் காண முடியும். மோசே 40 நாட்கள் உபவாசத்தோடு தேவனோடு பேசிக் கொண்டிருந்ததால் ஜனங்களுடைய ஜீவியத்தின் நன்மைக்காக அவரிடமிருந்து பிரமாணங்களை பெற்றுக்கொண்டார். தேவன் அவனுடன் பேசியதால் அவனுடைய முகம் பிரகாசமடைந்திருந்தது. அருமையான தேவ பிள்ளையை, இவ்வித உபவாசம் ஜெபத்தால் உன்னுடைய வாழ்வின் தேவையான ஆலோசனைகள், பிரமாணங்கள் ஆகியவற்றை தேவனிடமிருந்து நீ பெற்றுக்கொள்ளுவாய். உன் வாழ்க்கை மற்றவர்களுக்கு கிறிஸ்துவாகிய ஒளியினிடத்திற்கு வழிநடத்துவதாக காணப்படும். நீ உன்னுடைய முகத்திலே தேவனுடைய அழகை காண முடியும். இஸ்ரவேலருக்கும் பென்யமீனருக்கும் இடையே பயங்கர யுத்தம் நடந்த சந்தர்ப்பத்திலே 2 முறை அவர்கள் தோல்வியை சந்தித்தார்கள். அதன் பின்பாக இஸ்ரவேல் புத்திரராகிய சகல ஜனங்களும் புறப்பட்டு தேவனுடைய வீட்டிற்கு போய் அங்கே கர்த்தருடைய சன்னிதானத்திலே தரித்திருந்து அன்று சாயங்காலம் மட்டும் உபவாசித்து அழுது கர்த்தருடைய சந்நிதியில் சர்வாங்க தகன பலியும் சமாதான பலிகளையும் இட்டு கர்த்தருடைய ஆலோசனையின்படி யுத்தம் செய்தபோது அவர்கள் பென்யமீனரை லேசாய் மிதித்து போட்டார்கள் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. இவ்விதமாக இஸ்ரவேலர்கள் தங்களை தாழ்த்தி உபவாசத்தோடு பலி செலுத்தி கர்த்தரை நோக்கி மன்றாடிய பொழுது மாத்திரமே அவர்கள் வெற்றியை கண்டார்கள். இன்னும் பரிசுத்த வேதாகமத்திலே நாம் பார்ப்போம் என்றால் 1 சாமுவேலின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரத்திலே 6 முதல் 10 வசனங்களிலே பார்க்கின்ற பொழுது, இஸ்ரவேலர்கள் மிஸ்பாவிலே கூடி வந்து கர்த்தருடைய சந்நிதியில் தண்ணீரை ஊற்றி உபவாசித்து ஜெபித்து பாவ அறிக்கை செய்த பொழுது கர்த்தர் மகா பெரிய இடிமுழக்கங்களை பெலிஸ்தியர் மேல் முழங்க பண்ணி அவர்களை கலங்கடித்து தமது ஜனங்களுக்கு பெரிய ரட்சிப்பை கட்டளையிட்டார் என்பதாக நாம் பார்க்கின்றோம். இஸ்ரவேலர் தாங்கள் இழந்து போயிருந்த பட்டணங்களையும் திரும்ப பெற்றுக்கொண்டார்கள் என்பதாக அதே அதிகாரம் 13, 14 வசனத்திலே வாசிக்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, நாம் உபவாசித்து தேவனுடைய பிரசன்னத்திலே இருக்கின்ற பொழுது தேவன் மகத்துவமான வெற்றிகளை கொடுக்கிறார் என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. யூதா ஜனங்களுக்கு விரோதமாக 3 பலத்த ஜாதிகள் யுத்தத்துக்கு வந்தபோது அவர்கள் உபவாசத்தோடு தேவனை தேடினார்கள் என்பதாக 2 நாளாகமம் 20ஆம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம். இந்த ஜெபத்தின் மூலமாக அவர்கள் தங்கள் சத்துருக்களின் மேல் பரிபூர்ண வெற்றி பெற்றுக் கொண்டார்கள், மிகுந்த களி கூர்ந்தார்கள். அருமையான தேவனுடைய பிள்ளையே, இவ்விதமாக நீயும் நானும் உலகம், மாம்சம், பிசாசு என்பவைகளை ஜெயித்து பூரண ஜெய ஜீவியம் செய்வதற்கு உபவாச ஜெபம் மிகவும் அத்தியாவசியமானது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும்.
தேவனுடைய ஜனங்கள் தங்களை தாழ்த்துகிறதற்கும் தங்களுக்காக சபையான வழியை தேடுகிறதற்கும் தேவன் சத்துருவை விலக்கி தங்களுக்கு துணை செய்வதற்கும் உபவாசித்து ஜெபம் பண்ணினதை எஸ்றா 8ஆம் அதிகாரத்திலே நாம் பார்க்கிறோம். உபவாசத்தை கனம் பண்ணுகிற தேவன் அவர்கள் விருப்பத்தை நிறைவேற்றியதை கவனிக்கும் போது அது உபவாச ஜெபத்தின் மீதுள்ள உன்னுடைய நம்முடைய ஆர்வத்தை தூண்டிவிடுகிறது அல்லவா? எருசலேமின் அலங்கங்கள் இடிக்கப்பட்டு அதன் வாசல்கள் அக்கினியால் சுட்டெரிக்கப்பட்டு ஜனங்கள் மகா தீங்கையும் நிந்தையும் அனுபவித்துக் கொண்டிருந்ததை கேட்டபோது நெகேமியா உபவாசித்து ஜெபம் பண்ணினான். அதன் பலனாக மீண்டும் எருசலேமின் அலங்கங்களும் வாசல்களும் புதுப்பிக்கப்பட்டு கட்டியெழுப்பப்பட்டன. ஜனங்கள் மகா சந்தோஷத்தோடு களி கூர்ந்தார்கள். அருமையான தேவனுடைய பிள்ளையே, உன் வாழ்க்கையிலும் சோதனைகளாகிய அக்கினியில் உன்னுடைய ஆவிக்குரிய மேன்மையான அனுபவங்களெல்லாம் சுட்டெரிக்கப்பட்ட நிலவரத்தில் காணப்படும் என்றால் நீ உபவாசித்து ஜெபம் பண்ண முன்வருவ மாட்டாயா? நீ அப்படி செய்கின்ற பொழுது உன் ஜீவியம் புதுப்பிக்கப்பட்டு உனக்கு மெய்யான சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாகும். எஸ்தரும் மொர்தெகாயும் பல யூதரும் உபவாசித்து ஜெபம் பண்ணினபடியால் அழிக்கப்படவிருந்த ஆயிரக்கணக்கான யூதர்கள் உயிர் பிழைத்து மகிழ்ந்து பூரிம் பண்டிகையை கொண்டாடினார்கள். அன்றியும் நினிவே பட்டணத்தார் தங்களை தாழ்த்தி உபவாசத்தோடு தேவனை நோக்கி கூப்பிட்ட பொழுது தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பிய போது அவர்கள் மேல் வரவிருந்த தேவ நியாய தீர்ப்புக்கு தேவன் அவர்களை நீங்கலாக்கினார். அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாயிருக்கும் ஆயிரக்கணக்கான ஜனங்கள் இந்த காலத்திலும் நாள்தோறும் நித்திய நரகத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்ற பொழுது அவர்களை இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடலிலிருந்து நித்திய நியாய தீர்ப்பிலிருந்து விடுவிக்கும் பொருட்டு நீயும் நான் உபவாசித்து ஜெபம் பண்ண வேண்டியது எத்தனை எத்தனை அவசியம் என்பதை உணர்ந்திருக்கிறாயா தேவனுடைய பிள்ளையே? சங்கீதக்காரன் உபவாசத்தால் என் ஆத்மாவை உபத்திரவப்படுத்தினேன் என்பதாக 35ஆம் சங்கீதத்திலே குறிப்பிடுகிறார். இது ஆங்கிலத்திலே உபவாசத்தால் என் ஆத்துமாவை நான் தாழ்த்தினேன் என்பதாக கூறப்படுகிறது. இவ்விதமாக நீயும் நானும் நம்முடைய ஆத்துமாவை தாழ்த்துகின்ற பொழுது தாழ்மையுள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கும் தேவன் உபவாசத்தின் மூலம் உன்னுடைய ஜீவியத்திற்கு தேவையான கிருபைகளை அருளுவார். மேலும் அவர்கள் வியாதியாயிருந்தபோது ரெட்டு என் உடுப்பாயிருந்தது என்றும் தாவீது அதே வசனத்தில் கூறுகிறான். ஆகவே கடுமையான வியாதியினால் கஷ்டப்படுகிறவர்களுக்காக நீ உபவாசித்து ஜெபம் பண்ணுவாய். நாம் அப்படி ஜெபிக்கின்ற பொழுது தேவன் தம்முடைய வல்லமையை வெளிப்படுத்தி கொடிய வியாதிகளினால் பீடிக்கப்பட்டவர்களையும் சுகமாக்குவாரே. யோவேல் தீர்க்கதரிசி நாட்களில் இஸ்ரவேலின் நிலவரத்தையும் அவசியத்தையும் அறிந்த தேவன் பரிசுத்த உபவாச நாளை நியமியுங்கள் என்பதாக கூறினார். உன் வாழ்க்கையின் தேவைகளுக்காக நீ உபவாச நாட்களை நியமித்து ஜெபிப்பாய் என்றால் நிச்சய பதிலை பெற்றுக்கொள்ள முடியும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் பாவ சோதனைகள் நம்மை மேற்கொள்ளுகின்றனவா?
நீ நம்பிக்கையற்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாயா? உன்னுடைய பொருளாதார தேவைகள் சந்திக்கப்பட முடியாத இக்கட்டான நிலவரத்தில் நீயும் நானும் இருக்கிறோமா? மனம் தளர வேண்டாம். நம்முடைய விடுதலைக்காகவும் சகாயத்திற்காகவும் நாம் மனிதரை நாடி போகாமல் தானியேலைப் போல உபவாசம் பண்ணி தேவனாகிய ஆண்டவரை ஜெபத்தினாலும் விண்ணப்பங்களினாலும் தேடுவதற்கு நம்முடைய முகத்தை அவருக்கு நேராக்குகின்ற பொழுது ஆண்டவர் சொல்லுவார், நீ கர்த்தருடைய பார்வையில் மிகவும் பிரியமானவன் என்று. நீ வேண்டிக்கொள்ள தொடங்கும் போதே கர்த்தர் உனக்கு பதிலளிப்பார் என்பதாக வசனம் சொல்லுவது உன் வாழ்க்கையிலே பலிதமாகும். உன்னுடைய சுயமுயற்சி, சுயமான திட்டங்கள், தன்னம்பிக்கை போன்றவற்றை முற்றிலும் நம்மை விட்டு அகற்றிவிட்டு நம்முடைய சொந்த ஞானத்தினாலும் பலத்தினாலும் நம்மால் ஒன்றுமே செய்ய முடியாது என்பதை உணர்ந்தவர்களாய் நம்மை நாம் தாழ்த்துகின்ற பொழுது தேவன் நமக்காக அதிசயமான வழிகளை திறப்பார். தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. நம்முடைய ஜெப ஜீவியத்தை நாம் இழந்து விட்டால் நம்முடைய அனுதின வாழ்க்கையில் நாம் எல்லாவற்றையுமே இழந்து விடுவோம் என்பதை மறந்து போகாதே. எந்த சூழ்நிலையிலும் நீ மனம் தளராது, மனம் பதறாது. உபவாசத்தினாலும் ஜெபத்தினாலும் நம்முடைய தேவைகளை தேவனுக்கு தெரியப்படுத்தி விசுவாசத்தோடு அவரை துதித்து கொண்டிருப்போம் என்றால் தேவன் நிச்சயமாக வெட்கப்படாத ஆசீர்வாதத்தை நம் ஒவ்வொருவருக்கும் கட்டளையிடுவார். ஜெபிப்போம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நாங்கள் ஒருபோது வெட்கப்பட்டு போகக்கூடாது என்பதற்காக தேவரீர் எங்களுக்கு கொடுக்கிற நல்ல ஆலோசனைகளுக்காக உமக்கு நன்றி ராஜா. உம்முடைய சமூகத்திலே எங்களை ஒருத்து வெறுத்து தாழ்த்தி உபவாசித்து உம்முடைய பிரசன்னத்திலே நாங்கள் காணப்படுகின்ற பொழுது தேவரீருடைய உதவியும் ஒத்தாசையும் எங்களுக்கு கொடுத்து நீர் எங்களை வழிநடத்துகிறவராக இருக்கிறீர். எந்த சூழ்நிலையிலேயும் நாங்கள் உபவாச ஜெபத்தை விட்டுவிடாது உம்முடைய பாதத்திலே தரித்திருக்க எனக்கும் எங்களுக்கும் கிருபை தாரும். வெட்கப்பட்டு போகாத ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாங்கள் எங்களை உம்மோடு இணைத்துக் கொள்ளுகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.